விளைய போகிறவங்க வேற ஒரு அரசியல் இயக்கத்துக்கு போகிறது இயல்பு தானே அவங்க எங்கே இருந்தாலும் போய் அவங்களுக்கு விருப்பமான இயக்கத்தில் இணைந்து இயங்குவதற்கு நம்ம வாழ்த்தலாம் அவ்வளோதான் செய்ய முடியும் நமக்கு வேண்டாம் அப்படின்னு முடிவெடுக்கிறோம்னு வச்சுக்கிறோங்க அதுக்கப்புறம் போய் அதை பற்றி கவலைப்பட்டுக்கிட்டு வேண்டியது இல்லை வெளியில் போகும்போது எதாவது சொல்லணும் அப்போ எதாவது சொல்லிட்டு போகிறதா அவர் இவ்வளோ நாள் என்ன பார்த்து அந்த பொறுப்பில் இருந்தார் கட்சியை விட்டு போகும்போது சாதி தெரியுது அதுக்கு அந்த விலகிறதுக்கு முத நாள் வரைக்கும் முத நொடி வரைக்கும் என்னவா இருந்தார் அவ அந்த பொறுப்புல இவ்வளவு நாள் இருந்தார் என்னவா இருந்தார் சாதி பார்த்து தான் இருபத்தி ரெண்டு தொகுதி பொது தொகுதியில் ஆதி தமிழ் குடியில் நிறுத்திச்சா கட்சி சாதி பார்த்து தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பதினாறு தொகுதியில் பொது தொகுதியில் நிறுத்திச்சா கட்சி இதெல்லாம் விளையாட்டு பண்ணிட்டு கூடாது சும்மா போறவங்க ஒரு ஏதாவது வந்து சொல்லணும்ல இல்லை நல்ல கட்சி அருமையான கட்சி அது ஆனா அப்படின்னா ஏன் வெளியில் வந்தீங்கன்னு கேட்பீங்கல்ல இன்னும் சீமான் சரியில்லை அது கட்சி சரியில்லை வெளியில தம்பி தம்பி அருமையான கட்சி நல்லா சீமான் வந்து அவர் மாதிரி ஒரு ஆள் இல்லைன்னா அப்புறம் வெளியில வந்தீங்கன்னு கேப்பீங்கல்ல கேளுங்க வேற நிகழ்ச்சி என்ன அமைதி அதை நான் ஏற்கலை இந்திய திணிக்கலைங்கிறது சாதாரணமா இருக்கிற பாமர மக்கள் கூட தெரியும் இப்போ இந்த மும்மொழின்னு இருக்குல்ல அதுல அந்த மூன்றாவது மொழி பயிற்று மொழி அது இப்போ நம்ம என்ன கேட்குறோம் இந்த பாருங்க கொள்கை மொழி ஒவ்வொரு தேசிய இனத்திற்கும் அதனுடைய தாய்மொழியா இருக்கணும் பயன்பாட்டு மொழி ஆங்கிலம் அதே கொள்கை மொழியா ஏற்கலை இரு மொழி கொள்கை ஆங்கிலம் எப்படி எனக்கு கொள்கை மொழியா இருக்கும் அதையே நம்ம அது வலுக்கட்டாயமா மூன்றாவது மொழியாக அது திணிக்குதுன்னு தெரிஞ்சிக்கலாம் இதெல்லாம் இதெல்லாம் ஒரு தலைவர்கள் நீங்க எல்லாம் படிச்சிருக்கீங்க அறிவார்ந்த பிள்ளைங்க இதெல்லாம் ஒரு தலைவர்கள் பேசுற பேச்சா எதுக்கு அவன் திட்டுறான் எதுக்காக வேணே திட்டுறா கும்மிடி போட்டியை தாண்டி போனால் வந்து இந்தி திரியெல்லாம் பிழைக்க முடியாதுன்னா நீ தமிழ் கற்றுக்கிட்டா என் மாநிலத்துக்கு வர ஒன்றரை கோடி பேர் இங்கே பிழைக்க வந்திருக்கீல எப்படி வந்து பிழைக்கிற கால் தளம் எல்லாம் அவ்வளவு வெ வெப்பமாக இருக்கும் அந்த காலகட்டத்தில் அவ்வளவு நாட்கள் சிறையில் இருந்து வாடியவர் நேரு அவர் விடுதலை ஆதரிச்சார் நீங்கள் விடுதலையை எதிர்த்தீர்கள் ரெண்டு பேரும் அவரை போய் இவரோட ஒப்பிட்டா எப்படி என்ன செஞ்சார் நீங்க சொல்ற நீங்க நீங்க சொல்ற நீங்க சொல்ற பெண் விடுதலை இதுதானு பாருங்க கணவன் கணவனோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் போது அந்த பெண்ணுக்கு வேற ஒரு ஆண்மகனோட விருப்பம் ஏற்பட்டால் அந்த ஆண்மகனோட போய் இணைந்து வாழ்வதை குற்றமாக கருதக்கூடாது இதானே இதானே அவர் பெண்களுக்காக பேசுனது ஒரு சமூக சீர்திருத்தம்னா அந்த கணவனோட அந்த ஆண்மகனோட வாழ விருப்பம் இல்லைன்னா சட்டப்படி மனமுறிவை பெற்று நீ விருப்பப்பட்ட ஆணோட போய் இணைந்து வாழுன்னு சொல்வது ஒரு சரியான பொறுப்பம் நீங்க சொல்ற நீங்க சொல்றது நான் கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க அதுதான் அவர் சொல்றாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னு சேலத்தில் நடந்த மாநாட்டில் மூணாவதா போட்ட தீர்மானம் கணவனோடு வாழ்கிற போது அந்த பெண்ணுக்கு கணவனோடு கணவனை விட வேறொரு ஆன்மகனோடு விருப்பம் இருந்து அவனோட போய் உற வைத்துக் கொள்வதை குற்றமாக கருதக்கூடாதுன்னு இருக்கு அந்த தீர்மானத்தை எடுத்து உங்களுக்கு அனுப்பிட்டா இல்ல இதே போராடி பெற்றது படிக்க வச்சாரு பெண்களை படிக்க வச்சாரு படிக்க வச்சு படிக்க வச்சவன் எங்கள் தாத்தன் காமராஜு காமராஜு மதிய உணவு போட்டா தான் பசியோடு பிள்ளை இருந்த பாடம் மண்டையில் ஏறாது படிக்க ஒருவேளை சோறாவது போட்டு படிக்க வைக்கணும்னு உலகம் போல கையேந்தனர்ல கொடையாளர்கள் கொடை கொடுங்க உங்களால் முடிஞ்சதை கொடுங்கன்னு அரிசி கொடுத்தான் நெல் கொடுத்தான் விறகு கட்டையை ஏற்றி அனுப்புனா பெரும் செல்வந்தர்கள் பொருள் கொடுத்தாங்க அப்போ பெரும் செல்வந்தரா தான் பணக்காரரா தான் ஐயாவை நீங்கள் சொல்கிற ஐயா ராமசாமி பெரியார் இருந்தார் எவ்வளவு நன்கொடை கொடுத்தார் எவ்வளவு நன்கொடை கொடுத்தார் எதையாவது பேசிக்காதீங்க நம்பி வேற ஏதாவது கேள்வி

எங்களுக்கு நம்ம நம்ம வேண்டாம் நினைச்சு சில பேரை நம்ம நடத்தணும் அதுக்கப்புறம் அவங்க எந்த கட்சிக்கு போனாலும் நம்ம அதை பத்தி கவலைப்பட முடியாது வேணும்னா விளக்கம் கேட்கலாம் வேணாம்னா விலகி தான் வைக்கணும் கட்சியில இது வந்து ஒரு கட்சி நடத்தி போகும்போது அந்த கட்சிக்கு யார் யார் தேவை யார் தேவையில்லை இந்த கட்சியை நீண்ட தூரம் பயணித்து கொண்டு போகிறதுக்கு அப்படின்னு கட்சி முடிவெடுக்கும் அதில் போய் நீங்கள் இதனால் அது நாட்டுக்கும் மக்களுக்கும் பெரிய பிரச்சனை போல் விலக போகிறவங்க வேற ஒரு அரசியல் இயக்கத்துக்கு போகிறது இயல்பு தானே அவங்க எங்கே இருந்தாலும் போய் அவங்களுக்கு விருப்பமான இயக்கத்தில் இணைந்து இயங்குவதற்கு நம்ம வாழ்த்தலாம் அவ்வளோதான் செய்ய முடியும் நமக்கு வேண்டாம் அப்படின்னு முடிவெடுக்கிறோம்னு வச்சுக்கிறோங்க அதுக்கப்புறம் போய் அதை பற்றி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க வேண்டியது இல்லை வெளியில போகும்போது சொல்லணும் அப்ப அவரு இவ்வளவு நாள் என்ன பார்த்து அந்த பொறுப்புல இருந்தாரு கட்சியை விட்டு போகும்போது சாதி தெரியுது அதுக்கு அந்த விலகுறதுக்கு முத நாள் வரைக்கும் முதன் ஒடி வரைக்கும் என்னவா இருந்தார் அவர் அந்த பொறுப்புல இவ்வளவு நாள் இருந்தார் என்னவா இருந்தார் சாதி பார்த்து தான் இருபத்தி ரெண்டு தொகுதி பொது தொகுதியில் ஆதி தமிழ் குடியில நிறுத்திச்சா கட்சி சாதி பார்த்து தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பதினாறு தொகுதியில பொது தொகுதியில நிறுத்திச்சா கட்சி இதெல்லாம் விளையாட்டு பண்ணிட்டு கூடாது சும்மா போறவங்க ஒரு ஏதாவது வந்து சொல்லணும்ல இல்ல நல்ல கட்சி அருமையான கட்சி அது ஆனா அப்படின்னா ஏன் வெளியில வந்தீங்கன்னு கேட்பீங்கல்ல இன்னும் சீமானு சரியில்லை அது கட்சி சரியில்லை ஏதாவது வெளியில போகும்போது தம்பி தம்பி அருமையான கட்சி நல்ல சீமான் வந்து அவர் மாதிரி ஒரு ஆள் இல்லைன்னா அப்புறம் வெளியில வந்தீங்கன்னு கேப்பீங்கல்ல

நீங்க நீங்க என்ன கேட்க வரீங்க நம்ம பா நம்ம பாட்டனுக்கு பிறந்த ஊரில் நினைவிடம் இல்லை அது ஏன் அவங்க கட்டலைன்னா அவருடைய பேரை நான் வந்து கட்டணுங்கிறதுக்காக அது காத்திருக்கு நான் வந்து கட்டுவேன் நீங்கள் விட்டு

அந்த இடத்துலதான் காவிரி நதினிங் போச்சு அப்படி தான் கச்சாட்சி போச்சு அப்படி பட்டியலில் இருந்து கல்வியும் இந்திய ஒன்றிய அரசு எடுத்துட்டு போச்சு இப்படி எல்லாத்தையும் பறி கொடுத்தோம் என்ன பண்ணி போடுவீ ஆட்சி கலைச்சா மறுபடியும் ஆட்சிக்கு வர முடியாதா சொல்லுங்க வர முடியாதா இப்படித்தான் இனத்தை கொள்ளும் போது நீங்க இந்த பதவிக்கு பயந்து உட்கார்ந்து இருந்துதான் லட்சக்கணக்காக கொண்டு குவிச்சான் ஓயா அப்படின்னா மறுபடியும் மக்கள் தேர்வு செய்வான் அவ்வளவு மானம் கட்ட உணர்வு கட்ட ஒரு அறிவு கட்ட மக்கள் கிடையாது இவன் தன்மானமுக்கு ஒரு இனம் அப்ப நீ எனக்கு காசு கேட்டால் கொடுக்க மாட்ட பதவி ஆட்சியை கழச்சி விடுவ சுத்த ஒ ஒத்த ஓட்டு வாங்க முடியாது நீ கழைச்சி விட்டினா பிஜேபி அந்த இடத்துல திமிராக நிக்கணும் கிழச்சி விட்டு பார்ப்போம்னு சொல்லணும் வே என்னை மாதிரி நீ கலைச்சிட்டு பார்ப்போம் தேசிய உறமை பாட்டுக்கு எதிரானதே பிஜேபி காங்கிரஸ் தாங்க நீ யாரை கேட்டு இந்தி இந்தி பேசுறவன் நாடா இது உங்ககிட்ட கேக்குறேன் இந்தி பேசுற மக்களின் நாடா இது இருந்ததா நாங்க எல்லாம் வந்து குடியேறணுமா என்ன பேச்சுது பல மொழி பேசும் மக்களினுடைய நாடு தேசம் இது வெள்ளக்கார அவன் வசதிக்கு சேர்த்து ஒரு நிலப்பரப்ப கட்டி இந்தியான்னு ஒரு பேர வச்சுட்டு போனான் அந்த விடுதலைக்கு வந்து இந்திய பேசக்கூடிய ஓண்ட கொடுத்துட்டு போயிட்டான் கெடுவாய்ப்பா நீ பிடிச்சுக்கிட்டு அதிகாரத்தை வச்சுக்கிட்டு ஆடிக்கிட்டு இருக்க நீ ஒரு நாலு மாநிலத்துல பேசுவான் முதல்ல இந்தி நாலு மாநிலத்துல தாய்மொழியா இருக்க ராஜஸ்தான் வேற பீகாரில வேற பஞ்சாப்ல வேற மகாராஷ்டிரால வேற சும்மா இந்தி இந்தி இந்த போட்டு பேசுகிறது நீ தான் பிரிவினையை தூண்ற என் வரி எடுத்துட்டு வச்சுட்டு எனக்கு தரமாட்டேங்கிறது தேசப்பட்ட உருவாக்குமா தம்பி சொல்லுங்க தம்பி இந்தியாவின் வருவாயில ரெண்டாவது இடத்துல நான் வருவாயை முதல்ல மகாராஷ்டிரா ரெண்டாவது நான் மூணாவது கர்நாடகா என் காசு எடுத்து சொல்ற நீ தேசிய ஒருமைப்பாட்டை சிதைக்கிறியா பிரிவினையை தூண்டியா தேசப்பட்ட சீர் உழைக்கிறியா நாங்க உழைக்கிறோமா அந்த காலத்துல இருந்து தராத போதும் சாய்த்து கொண்டு சாய்த்து கொண்டு வரியை கட்டிக்கிட்டு இருக்கோம் நீ காவிரி நதிநீர் வாங்கி தர உனக்கு துணி விட துப்பு இல்ல ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டு ஒரே தேர்தல் ஒரே வரி இதெல்லாம் சொல்ல உனக்கு வெக்கமா இல்ல எனக்கு தண்ணி வாங்கி தர உனக்கு ஆளுமை இல்லையே இறையாண்மைனா என்ன தெரியுமா இறையாண்மைனா என்ன ஆளுமை கொண்ட அரசு அதான் இறையாண்மை இறையாண்மை கொண்ட அரசு இறையாண்மை கொண்ட அரசு அது அரசா நாட்டு குடிகள் மக்களின் மனநிலை அறிந்த திட்டங்களை சட்டங்களை வகுக்கணும் சும்மா அதை வச்சு கட்டாயமா ஏற்கனும் அது அல்ல கொடுங்கோன்மை கொடுங்கோன்மை சும்மா வந்து வரிய தர முடியாது காவிரி நதிநீர் உரிமையில ஆளுகிற பாஜகவினுடைய நிலைப்பாடு என்ன கட்டத்தீவை மீட்பில் உன் நிலைப்பாடு என்ன தேர்தல் நேரத்தில் ஐயோ கொடுத்துட்டாங்க நாங்க மீட்கணும் அப்படின்னு மோடி ஏன் எடுக்கல முல்லைப் பெரியாற்றில எங்களுக்கான நதிநீர் உரிமையில பாரதிய ஜனதா கட்சி காங்கிரஸ் கட்சி நிலைப்பாடு என்ன காங்கிரஸ் கட்சிக்கு காவிரியில என்ன நிலைப்பாடு கச்சத்தி தீமைப்புல என்ன நிலைப்பாடு புதிய கல்விக் கொள்கையில பாரதிய ஜனதா காங்கிரசுக்கு வேறுபாடு என்ன இந்த மும்மொழியில காங்கிரசின் நிலைப்பாடு என்ன இவர்கள் தான் தேச ஒருமைப்பாட்டை சீர் உழைக்கிற தேச துரோகிகள் எனக்கிட்ட சொல்லாத தூக்களை தொங்குனவன் தூக்களை தொங்கினவன் பேர உட்கார்ந்துருக்க நாட்டு விடுதலைக்கு போராடி சக்கிழத்தை பேர நிக்கிறேன் நீ ஏனட்ட நீ என்ன எத்தனை பேர் பண்ண நீ பகத்சிங் சத்தா அவனுக்கு உனக்கும் சம்பந்தம் இருக்கா சத்தா சம்பந்தம் இருக்கா இந்த காங்கிரஸ்ல இந்த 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 பிஜேபி காரர்கள் ஆர் எஸ் யாராவது தூக்கல தூங்கினவன் ஏதாவது இருக்கா சொல்லுங்க நாட்டு விடுதலை நாட்டு பற்ற பற்றி தமிழர்கள் எங்களுக்கு எவரும் போதிக்க வேண்டியது இல்லை இந்த நாட்டில் எங்களுக்கு நாட்டு பற்று என இந்த நாடு என் நாடு பாரத நாடு பைந்தமிழர் நாடு மறுத்து பேசுவர் யாருங்க அண்ணல் அம்பேத்கருடைய அரசியல் சாஸ்திரத்தை ஏற்பதாக இருந்தால் இந்த நிலப்பரப்பு முழுதும் தமிழை தாய்மொழியாக கொண்ட நாகர்களை பரவி வாழ்ந்தார்கள் ஏற்கறீங்களா சும்மா வந்துக்கிட்டு எங்களை தேச துரோகிங்கிறது அது நான் கேட்கறது என் உரிமை ஒரு இறையாண்மை கொண்ட தேசிய இனத்தின் உரிமையை கேட்கிறோம் நீ அதை எடுத்து வச்சுக்கிட்டு தர முடியாது இதைத்தான் நீ படிக்கணும் இதைத்தான் குடிக்கணும் தாய்மொழியை விட்டு அப்புறப்படுத்தி தாய்மொழியை படிக்க வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறது மிகப்பெரிய கொடுமை பெரிய இன அழிப்பு தம்பி மறுபடியும் மறுபடியும் சொல்றேன் ஒரு போரை நடத்தி ஒரு போரை நடத்தி ஒரு நாட்டை அழிக்கிறீங்க ஒரு இனத்தை அழிக்கிறீங்க ஆனால் இப்போ ஒரு ஆயிரம் பேரை விட்டுட்டீங்க இப்ப எங்களை ஈழத்துல அழிச்சிட்டீங்க என் நாட்டை அழிச்சிட்டீங்க ஆனால் எங்களை கொஞ்சம் பேரை ஒரு பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் பேரை விட்டு என் இனம் உயிர்ப்பிச்சிருப்ப எங்களை எல்லாம் போரை நடத்தி அழிச்சிட்டீங்கன்னா ஒரு ஆயிரம் குடும்பங்களை விட்டீங்கன்னா கூட நாங்க என் மொழி என் இனம் உயிர் உயிர்ப்பிச்சிடும் ஆனால் என் மொழியை அழிச்சிட்டீங்கன்னா என் இனம் இப்படி வரும் நீ அழிச்சிட்ட என் மொழி அழிச்சிட்ட தமிழ் தமிழர் என்று இனிக்க இனிக்க பேசி பேசி பேசிய என் மொழி அழிச்சிட்டீங்க அதுல மூணாவது மொழி படி ஆனால் முதல்ல எம் மொழி படி அப்புறம் மும்மொழி படிக்கிறதுக்கு வாய்ப்ப பேசு முதல்ல எம்மணி பிடிக்க பள்ளிக்கூடம் இருக்கா அதுக்கு விருங்க அதுக்கு எல்முருகன் ஐயா பேசுவாங்களா தமிழ் படிக்க இங்க இங்கே வாய்ப்பு இருக்கு எல்லா இடத்துலையும் தமிழ் படிக்க வாய்ப்பு எல்லா பேர் அறிஞர் என்ன இன்னைக்கு ஐயா மயில் சாமி வரை பயிற்று மொழி தாய்மொழி தான் தாய்ப்பால் போல தமிழ் பிள்ளைகளுக்கு தாய்மொழி கல்வி அவசியம் உலகத்து நோவல் பரிசு பெற்ற எல்லா பேரறிஞர் தாய்மொழியில் கற்றவன் எல்லா அறிவியல் படைக்கிற எல்லாருமே அவன் தாய்மொழியில் கற்றவன் எல்லா நாடும் மேடினா இருக்கும் போது என் நாடு மேற்க காரணம் நான் தாய்மொழியில கற்கல திரும்ப தம்பி பேசுறதான இந்திய நாடாளுமன்ற கட்டடத்தின் வாசல் இருக்கிற கல்வெட்டுல அந்த வளாகத்தில் இருக்கிற கல்வெட்டுல சமஸ்கிருதத்துல கல்வெட்டு இருக்குது அங்க இருக்கிற கல்வெட்டுல இந்தி இங்கிலீஷ்ல இருக்குது சமஸ்கிருதத்துல இருக்க இருபத்தி ஆறாயிரம் பேர் தான் மொத்தமா பேசுறாங்கன்னு எனக்கு தெரியாது நீங்க தான் கொடுத்துருக்கீங்க அந்த சமஸ்கிருதத்தை கொடுத்த முன்னுரிமை என் தாய்மொழி ஐம்பதனாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த முதல் மொழி நீங்களே சொல்றீங்க இந்திய மொழிகளின் தொன்மையான மொழி நீ அதுக்கு முன்னுரிமை கொடுக்கல வெற்று வார்த்தையா பேசுறது திராவிடங்க மாதிரி தமிழ் வாழ்க தமிழ் வாழ்க அப்பா ஆப்ல நீங்க படிச்சு பாருங்க அப்பா அது எப்படி போட்டிருக்கு அது தமிழ் தமிழா தமிங்கிலி தங்கிலிஷா அடையே அப்பா அருமை அப்பா சொல்லுங்க அடே அப்பா அருமை அப்பா அப்படிதான் சொல்ல தோணுது ஒரு தந்தை ஒரு நாட்டின் தந்தைன்னா முஜிபூர் ரகுமானை தந்தையா கொண்டாடிச்சு அப்படின்னா அவன் அந்த நாட்டின் விடுதலைக்கு போறான் காந்தியை கொண்டாடுனா தந்தைன்னு கொண்டாடுது ஒரு நாடு கொண்டாடுதுன்னா அது காரணம் அப்பான்னா அந்த உள்ளத்திலிருந்து பேரன்பிலிருந்து அந்த வார்த்தை பிறக்கணும் அப்பா அப்படின்னா எங்களுக்கு தந்தை போல எங்களுக்கு அப்பா போலன்னு சும்மா நீங்க பிராண்ட் பண்ணி அவரே ஒருத்தர கூட்டிட்டு வந்து அப்பா அப்பான்னு சொல்ல வைக்க அதுக்கு ஒரு செயலியை தொடங்கிட்ட அப்பான்னு எல்லாரும் கூத்துவாங்கலாம் கூத்துவாங்கலாம் மீம்ஸை போய் பாருங்க ஒருத்தன் குடிச்சிட்டு கார் ஓட்டிட்டு வர்றான் காவல்துறை துறை மரிக்கிது தெரியும்ல யாருன்னு எங்க அப்பா தான் சிஎம்ன்றான் அண்ணன் arrival-ஐ வாசல் போய் அப்பா எங்களுக்கு சொத்தை பிரிச்சு வைங்க பான்னு கூட்டம் போய் நிக்குது எதையாவது எல்லாம் தெரிஞ்சுகாதீங்க